அடுத்தவங்களை பற்றி பழிச்சொல் பேசி அதனால் அவங்க குடும்பத்தில் பல குழப்பங்கள் ஏற்படுறது, நம்பிக்கையாக இருக்கவங்கள்ட்ட நம்பிக்கை துரோகம் செய்கிறது, இது எல்லாமே சாபமாக ஆட்டோமேட்டிக்காக மாறிடும், டிஃபால்ட்டாக மாறிடும்.
ம்.
இப்போ நீங்கள் செல்ஃபோனில் டிஃபால்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி மாறிடும்.
ம்.
நீங்கள் ஒன்றும் யாரும் சாபமே கொடுக்க வேணாம். ஆனால் ரோட்டில் ஒருத்தர் போகிறாரு, திட்டிட்டு போகிறார், நீ சாகத்தாண்டா போகிற அப்படின்னு, அதெல்லாம் ஒன்று நடக்கணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது.
ம்.
யாருக்கும் அது பலிக்காது. சும்மா அனாவசியமாக ஒருத்தர் சாபம் கொடுக்குறது, நீ அனுபவிப்பேன்னு திட்டுறது, ஒரு அம்மா வந்து பிள்ளையை திட்டுறதெல்லாம் பலிக்கவே பலிக்காது.
ம்.
பிள்ளை வந்து அம்மாவை திட்டுறது பலிக்காது.
அதான் சொல்லுவாங்க சார், பெண் சாபமும் சரி பெற்றோர்கள் சாபமும் சரி சொன்ன உடனே பளிச்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரு பயமும் இருக்கு.
இதெல்லாம் பலி அதாவது பெ அதை அதை பெற்றவர் சாபம்ங்கிறது எந்த உண்மையாக சொல்லப்போனால் தொண்ணூறு பர்சன்ட், நூறு சொல்ல மாட்டேன், தொண்ணூறு பர்சன்ட் பெற்றவர்கள் வந்து உண்மையாக பெரிய சாபம்லாம் ஆழமாக கொடுத்துட மாட்டாங்க.
ம்.
என்னதான் இருந்தாலும் அந்த கோவத்தில் சொல்லுவாங்களே தவிர அப்புறம் கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க. ஆனால் இது இந்த இடத்துல ஒரு கருத்து பதிவிடணும் கண்டிப்பாக. இருக்கும்போது பெற்றவர்களை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். நான் சொல்கிறது என்னென்னா, எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து உங்களை பெற்றவங்க பத்து மாதம் சுமந்த அந்த டைலாக்லாம் நான் சொல்லவே இல்லை. ஒரு பெரியவங்க, நீங்கள் வயசான பெரியவர் ஒருத்தர் ரோட்டில் போகிறார், பசிக்குதுன்னு கேட்குறாரு, வாங்கி கொடுப்பீங்களா மாட்டீங்களா? எப்பேற்பட்டாலும் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க சாப்பிட்றதுக்கு, இல்லையா?
ஆமா. ம்.
கண்டிப்பாக வாங்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் அம்மா அப்பாவை நீங்கள் பார்த்து தான் ஆகணும். அவங்க உங்களை வளர்த்தாங்க, பெற்றாங்க. இந்த பையன் கேட்கலாம், யாரை என்னையை கேட்டால் நீ பெத்தேன்னு கேட்கலாம். அந்த கேள்வி நியாயமான கேள்வி தான். இது யாருக்காவது ஒருத்தருக்கு நான் சொல்கிறது வந்து கடுமையான வார்த்தைகளாக தெரியும், ஆனால் உண்மை அதுதான். ஆனால் இருக்கும்போது பார்க்கணும். நீங்கள் இறந்ததுக்கப்புறம் ஜோசியர் சொன்னார் திதி கொடுக்கணும்னு சொல்லி நிறையா வாழை இலையை போட்டு இருக்கும்போது சாப்பாடு போடாமல்